வணக்கம், பல்லவன் வந்து சங்கர் பேசுகிறேன். சமீபத்தில் malaysia வின் pinang நகரில் நடைபெற்ற the rise அமைப்பு நடத்திய 15th Global Summit of Tamil Entrepreneurs and Professionals மீட்டிங்கில் கலந்துக்கிட்டேன். இதற்கு அழகாக வா தமிழா வணிகம் வெல் வைய தலைமைகள்னு பெயர் சூட்டியிருந்தாங்க. நமது ராஜராஜ சோழன் கடாரம் கொண்டானாக கடாரத்தை, அதாவது இன்றைய malaysia வை வென்று இது 1000வது வருஷம் ஆகுது. இந்த டைம்ல தமிழ் ஆண்டர்பிரினர்ஸ் எல்லாருமே வந்து பினாங்கில் மீட் பண்ணுறது மிகவும் ஒரு பொருத்தமான நிகழ்வாக அமைஞ்சது. அதாவது 30க்கும் மேற்பட்ட நாடுகள்லேருந்து பல்வேறு துறையை சேர்ந்த தொழில் முனைவோர்கள் வந்து இங்கே வந்து ஒன்று கூடினாங்க. இந்த நிகழ்ச்சியை வந்து ஒருங்கிணைச்சு வடிவமைச்சு நடத்துறது சாதாரண விஷயம் இல்லைங்க. இதுக்கு பின்னாடி மிகப்பெரிய கடினமான உழைப்பு இருக்குது.
இது வந்து ஒரு அற்புதமான நெட்வொர்க்கிங் மீட்டிங். அதாவது நம்ம வந்து ஃபாரின் பையர், நம்ம தமிழர்கள் எல்லாருமே நம்ம வந்து மீட் பண்ணுறதுக்கு அழகான ஒரு வாய்ப்பை வந்து களம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃபாதர் ஜெகத் கஸ்பர் அவர்களுக்கும் இதை ஏற்பாடு செய்த தத்துவ சரவணன் சார் அண்டு இறைமதி சார், இந்த டீமுக்கு வந்து நம்ம நன்றியை தெரிவிச்சுப்போம். இப்போது இதன் மூலமாக கிட்டத்தட்ட 30 நாடுகள்லேருந்து நிறைய தமிழ் ஆண்டர்பிரினர்ஸ் இங்கே வந்திருந்தாங்க. அவங்களோட நம்ம கனெக்ட் பண்ணி பேசுறதுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பு கிடைச்சிது. இது மாதிரி மீட்டிங் அட்டன் பண்ணோம்னா தான் நாம் வந்து ஃபாரினில், அதுவும் உலக ரீதியாக நம்ம வந்து நம்ம ப்ராடக்டை கொண்டு போக முடியும். அதாவது ஃபஸ்ட்டு நமக்கு தேவை என்ன தெரியுங்களா? ஒரு அறிமுகம், ஒரு நெட்வொர்க்கிங். அதுக்கப்புறம் தான் நமக்கு பிஸ்னஸ் கிடைக்கும். எடுத்த உடனே யாருக்கும் பிஸ்னஸ் கிடைச்சிடாதீங்க. முதல்ல ஒரு பையரை மீட் பண்ணுறோம். ஹலோ, ஹாய், எப்படி இருக்கீங்க? We are from India. நான் வந்து இந்த ப்ராடக்ட் பண்ணுறேன், இந்த கண்ட்ரிக்கு சப்ளை பண்ணுறேன். இதை ஃபஸ்ட்டு நம்ம சொல்லி நம்ம பையர்கிட்ட ஒரு அறிமுகப்படுத்திடுவோம். அதுக்கப்புறம் 2-3 மீட்டிங்கில் வந்து அவங்களுக்கு வந்து நம்ம ஞாபகத்தில் இருக்கும். இது மாதிரி நெட்வொர்க் மீட்டிங்கில் நாம் வந்து நிறைய பேரோட இன்ட்ராக்ஷன் பண்ணலாம். அந்த ஃபாரின் பையர் வந்து நமக்கு பழக்கமாவாங்க. பழக்கத்துக்கு அப்புறம் தான், பழக்கத்தின் அடிப்படையில் தான் நமக்கு வந்து ஒரு export ஆர்டரே அவங்க வந்து ப்ளேஸ் பண்ணுவாங்க. அதனால் இது மாதிரி நெட்வொர்க்கிங் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. நாம் வந்து export பிஸ்னஸ் பண்ணோம் அப்படின்னா நம்ம பிஸ்னஸை வந்து குளோபலாக இன்டர்நேஷ்னல் லெவலில் எடுத்துகிட்டு போகணும். அப்போ அதுக்கு வந்து மார்க்கெட்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். export பிஸ்னஸ் மட்டும் இல்லைங்க, எனி பிஸ்னஸ் மார்க்கெட்டிங் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியங்க. மார்க்கெட்டிங்கை நம்ம கரெக்டாக பண்ணணும். அதாவது நம்ம ஆஃபீஸ்லேருந்து கூகுள் ப்ரமோஷன் பண்ணலாம், இல்லை சோஷியல் மீடியா மூலம் மார்க்கெட்டிங் பண்ணலாம். இது ஒரு வகையான மார்க்கெட்டிங். ஆனால் டைரக்ட் மார்க்கெட்டிங் இருக்கு இல்லைங்களா, அது எப்பவுமே ஒர்க் ஆகும். டைரக்ட் மார்க்கெட்டிங் மீன்ஸ் இப்போ வந்து வா தமிழா அப்படின்ற ரைஸ் அமைப்பு ஆர்கனைஸ் பண்ண இந்த மீட்டிங்காக நான் அதை pinang வந்திருக்கேன். இங்கே வந்து டைரெக்டாக நாம் வந்து பையரை மீட் பண்ணுறோம், நம்ம வந்து நம்மளை அறிமுகப்படுத்திக்கிறோம், நம்ம என்ன ப்ராடக்ட் நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியப்படுத்துகிறோம். அவங்களும் அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நமக்கு தெரியப்படுத்துகிறாங்க. இந்த இன்ட்ராக்ஷன் மூலமாக ஒரு அறிமுகம் கிடைக்குது. இந்த அறிமுகம் நாளடைவில் ஒரு பழக்கமாக மாறும். இந்த பழக்கம் தான் நாளடைவில் நமக்கு ஒரு பிஸ்னஸை கொடுக்கும்.
நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் நான் சொல்கிறது என்னன்னு சொன்னால், தயவு செஞ்சு இது மாதிரியான ஆர்கனைசேஷனில் நீங்கள் கலந்துக்கிட்டு நெட்வொர்க்கிங் பண்ணுங்கள், நிறைய பேரை மீட் பண்ணுங்கள். அது ரொம்ப ரொம்ப முக்கியங்க. உங்கள் பிஸ்னஸ்க்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போ தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போக முடியும்.
பினாங்கில் ஹோட்டல் அரோமோவில் தான் தங்கியிருந்தேன். ஜஸ்ட்டு மார்க்கெட்டை விசிட் பண்ணேன். பார்த்தா எல்லாமே சைனீஸ் பீப்புள்ஸ் தான். அவங்க தான் பெரிய அளவில் ட்ரேடிங் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்த நாள் ரைஸ் மீட்டிங்கு போயிட்டு நிறைய ஆண்டர்பிரினர்ஸை மீட் பண்ணேன்.
மேடம் வணக்கம். மேடம்.
வணக்கம்ங்க.
மேடம், நீங்கள் எங்கேருந்து வரீங்க மேடம்?
சிங்கப்பூர்லேருந்து வர்றேங்க.
மேடம், சிங்கப்பூரில் என்ன பண்ணுறீங்க மேம்?
சிங்கப்பூரில் வந்துட்டு ஒரு லேடிஸோட ட்ரெஸ்ஸு எக்ஸல் ஃபேஷன் ட்ரெண்ட்ஸ்னு ஒரு கடை நடத்துகிறோம். நானும் என் ஃப்ரெண்டும் சேர்ந்து நடத்துகிறோம். அதுதான் எஸ்பெஷலி எங்கள் கடை வந்துட்டு எக்ஸஸ் சைஸில் இருந்து 10XL 13XL வரைக்கும் இருக்குது. அந்த எங்கள் கடை ஃபேமஸ் வந்து ப்ளஸ் சைஸ் லேடிஸ்க்கு பிக் சைஸ் அந்த அதுக்குரியது ஃபேமஸான கடைங்க.
Oh super super ma'am, super ma'am. நீங்கள் வந்து எப்படி மேம் கிளாத்தில் import பண்ணி இங்கே ஸ்டிச் பண்ணி தரீங்களா எப்படி மேம், இல்லை ரெடிமேடாக?
இல்லை, ரெடிமேடாக வாங்கி இங்கே விற்கிறோம்.
ஓ சூப்பர் சூப்பர் மேம். இப்போ நீங்கள் import பண்ணீங்க டேரெக்டாக இந்தியாவிலேருந்து?
ஆமாங்க.
ஓகே ஓகே மேம். எத்தனை வருஷமாக இது பிஸ்னஸ் பண்ணுறீங்க மேம்?
இது 7வது வருஷம் போயிட்டு இருக்குங்க.
ஓகே மேம். இப்போ நீங்கள் malaysia அங்கே pinang வந்திருக்கீங்க மேம். உங்களுக்கான எக்ஸ்போர்ட்டர்ஸ் கிடைச்சாங்களா? நீங்கள் பேசுனீங்களா மேம்?
ஆமாம், நேற்று ஒரு 2-3 பேர் கொடுத்தது வந்துட்டு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது இனிமே தான் திருப்பி அதையும் ஒரு தடவை போய் நேரில் போய் பார்க்க முடிஞ்சால் நாங்கள் பார்க்கலான்ட்டு இருக்கோம்.
ஓ, அதாவது இந்தியாவுக்கு டேரெக்டாக வந்து பார்ப்பீங்க அப்படி தானே மேம்?
அப்படி ஒரு ஐடியா வச்சுருக்குறோம். ஃபோன் பண்ணி கேட்டுப்போம்.
Oh okay okay.
நான் அவங்க சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு என்ன வேணும்னாலும் நாங்கள் பண்ணி தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் அதை திருப்பி இந்தியாவுக்கு ஒரு விசிட் போனாலும் போவோம், இல்லை ஃபஸ்ட்டு ஃபோன் காண்டாக்டில் ஃபோட்டோஸ் அனுப்பி பார்ப்போம், இல்லை நேரில் போய் பார்த்துட்டு வரலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கோம்.
Oh thank you ma'am, thank you. So உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துங்களா இந்த மீட்டிங்கு?
ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குதுங்க.
Okay.
Last year கூட இந்த மீட்டிங் அட்டன் பண்ணேன், இந்த வருஷமும் அட்டன் பண்ணுறேன். வருஷம் வருஷம் ஒரு ஸ்டெப் இம்ப்ரூவ் ஆகிட்டே இருக்குது மீட்டிங் இங்கே வரும்போது.
Oh thank you ma'am, thank you very much ma'am.
Thank you so much.
So இப்போ தான் 1-to-1 meeting முடிஞ்சு எல்லாமே கொஞ்சம் வெளில போயிருக்காங்க. இங்கே ஒரு நண்பர் இருக்கார், அவர் யார் என்னன்னு கொஞ்சம் விசாரிப்போம். சார், உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் கணேசன் சார்.
ஓகே சார், எங்கேருந்து வந்திருக்கீங்க?
நான் இந்தியா தமிழ்நாட்டிலேருந்து சேலத்துலேருந்து வந்திருக்கேன்.
ஓகேங்க, என்ன பண்ணுறீங்க சார் நீங்கள்?
நாங்கள் ஸ்பைசஸ், ஆல் ஸ்பைசஸ் ஐட்டம்ஸை export பண்ணிகிட்ருக்கோம்.
Very good very good very good sir. Start up company எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க?
நான் ஸ்டார்ட் பண்ணி இப்போ 3 இயர்ஸ் ஆயிடுது சார்.
ஓகே ஓகே சார். இந்த malaysia ட்ரிப் எப்படி சார் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததா?
வெரி நைஸ் சார், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நாம் வந்துட்டு தனித்தனியாலாம் யாரையும் போய் பார்க்க முடியாது. இங்கே வந்து எல்லாமே வந்து சங்கம் வாங்குறாங்க. இங்கே பலதரப்பட்ட பர்சனாலிட்டிஸு நிறையா எல்லா தரப்புலேருந்தும் வராங்க. நமக்கு தேவையானதெல்லாம் ஈஸியாக கேட்சப் பண்ணிக்கலாம் இங்கே.
சார், இப்போ malaysia வந்துட்டீங்க, pinang.
ஆ ஆமாம்
இது வந்து செகண்ட் டே இல்லைங்களா? நீங்கள் எத்தனை பேரை மீட் பண்ணீங்க உங்கள் பிஸ்னஸ் ரிலேட்டடாக?
சார், நான் வந்து கிட்ட ஒரு 200 பேரை மீட் பண்ணேன் இன்றைக்கி.
சூப்பர் சூப்பர் சார், 200 பேர் மீட் பண்ணுவீங்க.
ஆனால் அது எனக்கு பிஸ்னஸ் ஒரு 15, 16 பேர் தான் எனக்கு மீட் ஆனாங்க. ஆனால் இதுவே எனக்கு பெருசு. நான் வீட்டில் உட்காந்து லேப்டாப்பில் பார்த்துட்டு இருந்தால் இந்த அளவுக்குலாம் பார்க்கவே முடியாது, பண்ணவும் முடியாது.
கம்பெனிஸ் வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. மலேசியன் கம்பெனிஸும் இருந்தது, நம்ம மதுரையை சேர்ந்த சில கம்பெனிஸும் ஸ்டால் போட்டிருந்தாங்க. அதில் ஒருத்தரை மீட் பண்ணலாம் வாங்க.
சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
இப்போ நம்ம கம்பெனி பற்றி சொல்லுங்கள் சார்.
PRS designer
ஓ, எத்தனை வருஷம்?
export.
Okay sir, okay sir. எப்போ ஸ்டார்ட் பண்ணீங்க சார்?
சார் 2 வருஷம் ஆச்சு சார்.
Okay okay sir. இப்போ இந்த malaysia எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி சார் இருக்குது?
சூப்பராக இருக்குது சார்.
ஓ, கஸ்டமர்லாம் வந்தாங்களா சார்?
நைஸ். வந்தாங்க, நல்லா என்கொயரி கிடச்சிது.
என்கொயரி பண்ணாங்களா? ஓ, உங்கள் ப்ராடக்ட் என்னென்ன ப்ராடக்ட் சார்? காமிங்க sir.
Silk saree,
Ah okay sir,
cotton saree,
okay sir, okay sir. Oh super sir, super sir.
நாட்டு சக்கரை இருக்குது.
Okay sir, okay sir.
அப்புறம் என்ன மஞ்சள், மஞ்சள் சேலம் மஞ்சள் இருக்குது.
ஓ ஓ, எல்லாமே பண்ணுறீங்க. Okay okay sir. இப்போ கஸ்டமர் ஸ்பைஸும் பண்ணுறீங்க.
ஸ்பைசஸும் பண்ணுறோம். ஸ்பைசஸ்
இப்போ சார், இப்போ மலேசியன் கஸ்டமர்ஸ்லாம் உங்களை வந்து பார்த்தாங்களா?
பார்த்தாங்க,
எப்படிங்க சார், சாம்பிள்லாம் கொடுத்தீங்களா?
சாம்பிள்லாம் கொடுத்துருக்கு, எடுத்துக்கிட்டும் போயிருக்காங்க.
Okay okay sir. So கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர் கிடைக்காத நம்பிக்கை இருக்குது இல்லைங்களா?
கண்டிப்பாக கிடைக்கும்.
ரைஸ் மீட்டிங் நல்லபடியாக பினாங்கில் முடிஞ்சுதுங்க. இப்போ தான் மீட்டிங் முடிச்சுட்டு நண்பரோட ஹோட்டலுக்கு போயிட்டுருக்கேன். ஸோ நிறைய கண்ட்ரிஸ் வந்து நம்ம தமிழ் ஆண்டர்பிரினர்ஸ் வந்திருந்தாங்க. அவங்களோட இன்ட்ராக்ஷன் பண்ணதும் அவங்களுடைய கான்டாக்ட்ஸ் வாங்கினதும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. குறிப்பாக பர்மா, மொரிஷியஸ், பினாங்கு இந்த கண்ட்ரி சேர்ந்தவங்க மட்டும் இல்லாமல் கனடா, USA நிறைய பேர் வந்திருந்தாங்க.
Australia,
Australia வந்திருந்தாங்க. ஸோ எந்த அளவுக்கு இந்த கான்டாக்ட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தெரியல.
Qatar, Dubai, UAE.
Qatar, துபாய்லாம் வந்தாங்க. என்னென்னா இவங்களுடைய இன்ட்ராக்ஷன் இருக்கு இல்லைங்களா, இந்த ஃப்ரெண்ட்ஷிப் தான் நாளடைவில் ஒரு பிஸ்னஸை கொடுக்குங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ஸோ நீங்களும் இது மாதிரி நெட்வொர்க் மீட்டிங்கில் ஃப்யூச்சரில் கலந்துக்கிட்டால் உங்கள் பிஸ்னஸும் டெவலப் ஆகும் அப்படிங்கிறது என்னுடைய எண்ணம்.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.